அதுக்கு தான் ஒரு அர்த்தம் சொன்னேன். 1000 அப்பாக்கள் இருந்தாலும் ஒரு அம்மா போல வராதுன்னு அர்த்தம் அதுதான். நாங்கள் என்னத்தான் ஊட்டி ஊட்டி தேரை காமிச்சு ஊட்டினாலும் சரி, எதை காமிச்சு ஊட்டினாலும் சரி, எங்ககிட்ட சாப்பிட மாட்டானுங்க, எங்ககிட்ட படிக்க மாட்டானுங்க. உங்ககிட்ட தான். அதுக்கு தான் தொப்புள் கொடி வழியாக உங்ககிட்ட பிறக்கிறாங்க. என் அப்பாவை பிடிக்குமா என் அம்மாவை பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் என் அம்மாவை தான் சொல்லுவேன்.
ஆக்சுவலி என்னன்னா, சின்ன வயசுலேருந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு பயப்படுறாங்க. ஸோ அதை வந்து இவங்ககிட்டயே திணிச்சிடுறாங்க. உன்கிட்ட தான் அவன் சாப்பிட்றான், உன்கிட்ட தான் அவன் பண்ணுறான், உன்கிட்ட தான் செய்கிறான்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்க தயங்குறதுனால, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுனால அதையே ப்ளேம் பண்ணுறாங்க. 1000 ஆண் வந்து அம்மா மாதிரி வராது, அதை தான் அவங்க பண்ணுறாங்க. அதை ப்ளேம் பண்ண அந்த அம்மா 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 அம்மான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நம்மளை திணிக்கும் போது அவங்களுக்கு வந்து அவங்களா ஃப்ரீயாக இருக்கலாம், அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், அவங்க வெளியில் போகலாம், அவங்க அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், அவங்கள கேர் பண்ணிக்கலாம், அவங்க அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணணும்? குழந்தைங்கள பார்த்துக்கணும். நாங்கள் சம்பாரிச்சு அவங்களால உட்காந்து சாப்பிட முடியாது. ஆனால் அவங்க சம்பாரிச்சு நாங்கள் உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு அங்கே EGO வந்து கிளாஷ் ஆகுது. எங்கே அவள் பெரிய சம்பாரிச்சு அவள் வந்து பேசிடுவாளோ, எதிர்த்துருவாளோ, நம்மளை வந்து நீ என்ன சம்பாதிக்கிற, நான் உன்னோட அதிகமாக சம்பாதிக்கிறேன்னு சொல்லிடுவாளோ, அந்த ஒரு பாயிண்ட்டில் அவங்க வந்து பிரேக் ஆகுறாங்க. ஸோ அதுக்காக நம்மளை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து எக்ஸாக்ட் பாயிண்ட்டு.